இடஒதுக்கீடு பதினைந்து சதவீதம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும், ஏழு புள்ளி ஐந்து வந்து பழங்குடி மக்களுக்கும், இருபத்தேழு சதவீதம் ஓபிசிக்கு நடைமுறையில் இருக்கே. அது எங்க தடுத்து நிறுத்துறாங்க?
அப்ப இதுக்கு மே
ஆனா இருபத்தேழு கம்மின்றது தான் எங்களுடைய நிலைப்பாடு.
சரி, இதுக்கு மேல இடஒதுக்கீடுங்கிறது நமக்கு தேவை இருக்கா இல்லையா?
கண்டிப்பா இருக்குங்க.
ம்.
ஏன்னா ஓபிசி கொடுக்க வைக்கணும்.
அதை பாஜக கொடுக்குங்கிற நம்பிக்கை இருக்கா?
ஏன்னா மத்திய அரசு பணிகளிலையும் மத்திய அரசு வேலை வாய்ப்புகளிலும் மத்திய கல்வி நிறுவனங்களிலும் அதை கொண்டு வரணும்.
அதெல்லாம் பேசியிருக்கீங்களா?
நடைமுறையில் இருக்கு.
அதெல்லாம் இப்போ இப்போ கூட்டணி வச்சிருக்கீங்கல்ல, பேசியிருக்கீங்களா?
கண்டிப்பா. ஏங்க பா பாராளுமன்றத்தில் அதிகமாகவும் கூட்டணி விஷயங்கள்ல பேசுறதும், நீங்க நீங்க டெய்லி அறிக்கையில் இருக்கட்டும், போராட்டங்கள் இருக்கட்டும், இடஒதுக்கீடு சம்பந்தமா தமிழகத்தில் ஒரு இயக்கம், ஒரு தலைவர் தொடர்ந்து பேசுறாங்கன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தான். வேற யாரும் அதை பத்தி பேசுறதே இல்லை. திமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இன்னை வரைக்கும் பாராளுமன்றத்தில் இடஒதுக்கீடாக ஏதாவது பேசியிருக்காங்களா? ஓபிசி இடஒதுக்கீடாக ஏதாவது பேசியிருக்காங்களா? அதுக்கு என்ன இங்கேயே தமிழக மாநில தமிழ்நாட்டில் Statistical Act of India two thousand eight அப்படின்ற சட்டம் பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தின் கீழே